Krishnagiri அப்போஸ்தலர் ஐக்கிய சபையில் கிறிஸ்துமஸ் பெருவிழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. உலக இரட்சகராம் கிறிஸ்து இயேசு பிறந்த நாளை இந்தியாவில் உள்ள கிறிஸ்தவர்களும் தமிழகத்தில் உள்ள அனைத்து கிறிஸ்தவ சபைகளும் கொண்டாடியது. இதன் ஒரு பகுதியாக krishnagiri Palayapettai பகுதியில் உள்ள அப்போஸ்தல ஐக்கிய சபையில் கிறிஸ்துமஸ் விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. பாஸ்டர் ஆலன் ஆபேல் துவக்க ஜெபம் செய்து கிறிஸ்துமஸ் விழாவை துவக்கி வைத்தார். வேதாகமத்தில் ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகத்தில் 9.6 நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமை உள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும் என்ற வார்த்தையை வாசித்து கிறிஸ்துமஸ் வார்த்தைகளை சபையோருக்கு அறிவித்தார். தொடர்ந்து விழாவில் கிறிஸ்துமஸ் தாத்தா அனைவருக்கும் முன்பாக தோன்றி குழந்தைகளுக்கும் பெரியோருக்கும் இனிப்புகள் வழங்கினார். கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதையடுத்து சிறு பிள்ளைகளின் இசை நடன நிகழ்ச்சி நடைபெற்றது. விழா நிறைவில் சபை ஜனங்கள், பொதுமக்கள் விருந்து அளிக்கப்பட்டது. விருந்தில் 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். கிறிஸ்துமஸ் விழாவிற்கான ஏற்பாடுகளை பாஸ்டர் ஆலன் ஆபெல், அனிதா ஆலன், தர்மராஜ் மற்றும் அப்போஸ்தல ஐக்கிய சபையினர் செய்திருந்தனர்.
அதிகாரம் 10 வசனம். ஆராய்ந்து முடியாத வாசிங்க. எல்லாம் கவனிங்க. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் நமக்கு செய்கிறாரு. எல்லாத்துக்கும் ஆராய்ந்து முடியாத, எல்லாத்துக்கும் ஆராய்ந்து முடியாத, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் எனக்கு செய்கிறாரு. இந்த வருஷத்தை வாட்டா கூட கடன் கொடுத்து சொன்னாரா, இன்னும் 3 கூட மறுபடியும் தரணும்னு சொன்னார். இது இந்த பிரச்சனை தீர்க்க முடியல. ஒரு நாள் இது மாதிரி ஜெபம் கொடுத்தாங்க, நேராக போய் சொன்னாரா, கொடுத்தாரு பாருங்க. அவர் சொன்னாரு, அப்பா நீ நான்
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.